முதல் வாசகம் இஸ்ரேலின் அரசராகிய ஆண்டவர் உன் நடுவில் இருக்கின்றார் இறைவாக்கினர் செப்பனியா நூலிலிருந்து வாசகம் மூன்று பதினான்கு முதல் பதினெட்டு வரை சியோன் மகிழ்ச்சியால் ஆர்பரி இஸ்ரேலே ஆரவாரம் செய் மகளே இருசலேம் உன் முழு உள்ளத்தோடு அகமகிழ்ந்து அக்களே ஆண்டவர் உன் தண்டனை தீர்ப்பை தள்ளிவிட்டார் உன் பகிர்வுகளை அப்புறப்படுத்தினார் இஸ்ரேலின் அரசராகிய ஆண்டவர் உன் நடுவில் இருக்கின்றார் நீ இனி எந்த தீங்கிற்கும் அஞ்ச மாட்டாய் அந்நாளில் எருசலேமே நோக்கி இவ்வாறு கூறப்படும் சியோனே அஞ்ச வேண்டாம் உன் கைகள் சோர்வடைய வேண்டாம் உன் கடவுளாகிய ஆண்டவர் உன் நடுவில் இருக்கின்றார் அவர் மாவீரர் மீட்பு அளிப்பவர் உன் பொருட்டு அவர் மகிழ்ந்து களி கூறுவார் தம் அன்பினால் புத்தியர் அளிப்பார் குறித்து மகிழ்ந்து ஆடி பாடுவார் போல் இருக்கும் உனது துன்பத்தை அகற்றிவிட்டேன் ஆகவே இனி நீ இழிவடைய மாட்டாயும் ஆண்டவரின் அருள் வாக்கு இறைவனுக்கு நன்றி நற்செய்தி வாசகம் ஆண்டவரின் தாய் என்னிடம் வர நான் யார் லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம் ஒன்று முப்பத்தொன்பது முதல் ஐம்பத்தாறு வரை அக்காலத்தில் மரியா புறப்பட்டு யூதேய மலை நாட்டிலுள்ள ஓர் ஊருக்கு விரைந்து சென்றார் அவர் செக்கரியாவின் வீட்டை அடைந்து எலிசபெத்தை வாழ்த்தினார் மரியாவின் வாழ்த்தை எலிசபெத்து கேட்டபொழுது அவர் வயிற்றில் இருந்த குழந்தை மகிழ்ச்சியால் துளிற்று எலிசபெத்து தூய ஆவியால் முற்றிலும் ஆட்கொள்ளப்பட்டார் அப்போது அவர் உரத்த குரலில் பெண்களுக்குள் நீர் ஆசை பெற்றவர் உம் வயிற்றில் வளரும் குழந்தையும் ஆசை பெற்றதே என் ஆண்டவரின் தாய் என்னிடம் வர நான் யார் உம் வாழ்த்துறை என் காதில் விழுந்ததும் என் வயிற்றினுள்ளே குழந்தை பேறு வகையால் துள்ளிற்று ஆண்டவர் உமக்குச் சொன்னவை நிறைவேறும் என்று நம்பிய நீர் பேறு பெற்றவர் என்றார் அதைக் கேட்டு மரியா பின்வருமாறு கூறினார் ஆண்டவரை எனது உள்ளம் போற்றி பெருமைப்படுத்துகின்றது என் மீட்பராம் கடவுளை நினைத்து எனது மனம் பேறு வகை கொள்கின்றது ஏனெனில் அவர் தம் அடிமையின் தாழ்நிலையை கண்ணோக்கினார் இது முதல் எல்லா தலைமுறையினரும் என்னை பேறு பெற்றவர் என்பர் ஏனெனில் வல்லவராம் கடவுள் எனக்கு அரும்பெரும் செயல்கள் செய்துள்ளார் தூயவர் என்பதே அவரது பெயர் அவருக்கு அஞ்சி நடப்போருக்கு தலைமுறை தலைமுறையாய் அவர் இரக்கம் காட்டி வருகிறார் அவர் தம் தோல் காட்டியுள்ளார் உள்ளத்தில் செருக்குடன் சிந்திப்போரை சிதறடித்து வருகிறார் வலியோரை அரியணையினின்று தூக்கி எரிந்துள்ளார் தாழ்நிலையில் இரு போரை உயர்த்துகிறார் பசித்தோரை நலன்களால் நிரப்பியுள்ளார் செல்வரை விருங்கையராய் அனுப்பிவிடுகிறார் மூதாதையருக்கு உரைத்தபடியே அவர் ஆபிரகாமையும் அவர்தம் வழிமரபினரையும் என்றென்றும் இரக்கத்தோடு நினைவில் கொண்டுள்ளார் தம் ஊழியராகிய இஸ்ரேலுக்கு துணையாக இருந்து வருகிறார் மரியா ஏறக்குறைய மூன்று மாதம் எலிசபெத்தோடு தங்கியிருந்த பின்பு தம் வீடு திரும்பினார் ஆண்டவரின் அருள்வாக்கு கிறிஸ்துவே உம்மக்கு புகழ்